வணக்கம் குழந்தைகளா. இது 4ஆம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 27, அறிவுநிலா. இது 4ஆம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 27, அறிவுநிலா. ஓர் ஊரில் அண்ணனும் தம்பியும் வாழ்ந்து வந்தனர். அவர்களில் தம்பி வறுமையில் வாடினான். அண்ணனோ செல்வ செழிப்பில் இருந்தான். தம்பி ஒரு நாள் அண்ணனிடம் சென்று தனக்கு ஒரு பசுவை வழங்குமாறு கேட்டான். தம்பியிடம் பசுவை கொடுப்பதற்கு முன் தன் நிலத்தில் அவன் நாள்தோறும் வந்து ஓராண்டு உழைக்க வேண்டும் என்று அண்ணன் சொன்னான். தம்பியும் ஏற்றுக்கொண்டான். அண்ணனுடைய நிலத்தில் ஓராண்டு முழுவதும் உழைத்தான். ஓராண்டு முடிந்த பின் தம்பி அண்ணனிடம் வேலைக்கு செல்லவில்லை. மறுநாளே பசுவை திருப்பி கேட்டான் அண்ணன். ஓராண்டு உன் நிலத்தில் உழைத்தேன் அல்லவா, பசு எனக்குத்தான் என்றான் தம்பி. அண்ணன், அதெப்படி முடியும்? ஓராண்டு காலம் நீ என் பசுவிடம் பால் கறந்து பலனை அனுபவித்தாய் அல்லவா, அதனால் இரண்டிற்கும் சரியாகிவிட்டது என்றான். இருவருக்கும் வாய்ச்சண்டை முற்றியது. அதனால் இருவரும் தங்களுக்கு சரியான தீர்ப்பை தேடி பெரியவர் ஒருவரிடம் சென்றனர். வழக்கை விசாரித்த பெரியவர் அவர்கள் இருவருக்கும் 3 புதிர்களை கொடுத்து, இவற்றிற்கு சரியான பதில்களை யார் சொல்கிறீர்களோ அவர்களுக்குத்தான் பசு என்று கூறி புதிரை சொன்னார். முதல் புதிர், மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது? இரண்டாவது புதிர், மனிதனுக்கு மிக மகிழ்ச்சியை தருவது எது? மூன்றாவது புதிர், அதிவிரைவாக செல்வது எது? இந்த 3 புதிர்களுக்கும் நாளை விடை கூறுங்கள் என்றார். இருவரும் வீட்டிற்கு வந்து நெடுநேரம் சிந்தித்தனர். மறுநாள் காலை பெரியவரை சந்தித்தனர். மூத்தவனை பெரியவர் அழைத்து, என் புதிருக்கு விடை சொல் என்றார். அண்ணன் அவரிடம், பெரியவரே, ஒரு மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது என்று கேட்டீர்கள். அதற்கு சரியான விடை அறுசுவை உணவு சாப்பிட்டால் வயிறு நிரம்பும், பல மணி நேரம் பசிக்காது. இரண்டாவது, மனிதனுக்கு மகிழ்ச்சியை தருவது எது என்று கேட்டீர்கள். அதற்கு விடை பணம். பணம் பெட்டி நிறைய இருக்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது தெரியுமா? பணம் குறைய குறைய மகிழ்ச்சியும் குறையும். மூன்றாவதாக, அதிவிரைவாக செல்வது எது என்று கேட்டீர்கள். அதற்கு சரியான விடை வேட்டை நாய்.
வேட்டை நாய்கள் விரைவாக ஓடி முயல்களை கூட பிடித்து விடுகின்றனவே என்று சொல்லிவிட்டு பெரியவரை பார்த்து, பசு எனக்குத்தானே என்று கேட்டான். மூத்தவனே, நீ சொன்ன அனைத்தும் தவறான பதில்கள் என்றார் பெரியவர். மூத்தவனே, நீ சொன்ன அனைத்தும் தவறான பதில்கள் என்றார் பெரியவர். இளையவன் அழைக்கப்பட்டான். அவன் பெரியவரை பார்த்து, நம் வயிற்றை நிரப்புவது பூமி. பூமி தாயிடம்தான் நாம் உண்ணும் தானியங்களும் கிழங்குகளும் கிடைக்கின்றன. அந்த உணவால் தான் விலங்குகளும் பறவைகளும் வாழ்கின்றன. இரண்டாவதாக, ஒரு மனிதனுக்கு அதிக மகிழ்ச்சி தருவது தூக்கம். தூக்கத்திற்காக விலையுயர்ந்த செல்வத்தையும் மனிதன் விட்டுவிடுவான். மூன்றாவது, அதிவிரைவாக செல்வது நமது சிந்தனை ஓட்டம். அது நாம் விரும்பிய போது விரும்பிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்றான். ஆஹா, சரியான விடைகள். இந்த பசு உனக்குத்தான் என்று பசுவை கொடுத்த பின் பெரியவர் கேட்டார், இந்த புதிர்களுக்கு உனக்கு விடை கூறியது யார் என்றார். என் மகள் கவின் நிலா. என் மகள் கவின் நிலா. அவள் என்ன அவ்வளவு புத்திசாலியா என்றார் பெரியவர். ஏதோ கொஞ்சம் என்றான் இளையவன். அப்படியா? என் அளவிற்கு அவளுக்கு அறிவு இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து விடுகிறேன். என் அளவுக்கு அவளுக்கு அறிவு இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து விடுகிறேன் என்ற பெரியவர் 10 அவித்த முட்டைகளை அவனிடம் கொடுத்து, இதோ இந்த 10 அவித்த முட்டைகளையும் உன் மகளிடம் கொடுத்து ஒரு கோழியினால் அடைக்காக்க வைத்து 10 குஞ்சுகளை ஓர் இரவிற்குள் பொரிக்க வைத்து அதே குஞ்சுகளை அதே இரவில் கோழியாக்கி முட்டை போட வைத்து 10 முட்டைகளில் 3 எடுத்து அடையாக்கி நாளை காலை உணவிற்கு எனக்கு கொண்டு வா என்றார். தன் மகள் கவின் நிலாவிடம் சென்று பெரியவர் சொன்னதை அப்படியே சொன்னான் இளையவன். தன் மகள் இந்த புதிருக்கு விடை எப்படி சொல்லப் போகிறாள் என்று கவலைப்பட்டான். ஆனால் அவளோ எதிர்புதிர் போட்டாள். தன் தந்தையிடம் வேக வைத்த துவரைகள் அடங்கிய ஒரு பானையை கொடுத்து, இதில் உள்ள துவரையை நிலத்தில் நிலத்தில் விதைத்து முற்றியவுடன் அறுத்து எனது கோழி குஞ்சுகளுக்கு உணவாக தயாராக வைக்கும்படி பெரியவரிடம் கூறுங்கள் என்றாள் கவின்நிலா. அவளுடைய தந்தையும் அவ்வாறே பெரியவரிடம் சென்று சொன்னார். துவரையை பார்த்த பெரியவர் அவற்றை நாய்க்கு போட்டுவிட்டு சணல் கண்டு ஒன்றை கொடுத்து, இதை ஊற வைத்து காய வைத்து நல்ல தரமான துணி தயாரிக்கச் சொல் என்றார். ஆனால் அவளோ அதற்கு பதிலாக மிக மெல்லிய குச்சி ஒன்றை கொடுத்து, இதிலிருந்து நூலை நூற்பதற்கு ஓர் ராட்டை செய்து தரும்படி கூறுங்கள் என்றாள். அவளது அறிவின் ஆழத்தை கண்ட பெரியவர், உன் மகளை நாளை என்னை வந்து பார்க்க சொல். ஆனால் அவள் நடக்கவோ சவாரி செய்யவோ கூடாது. வெறும் காலுடனோ செருப்புடனோ வரக்கூடாது. பரிசுடனோ பரிசின்றியோ வரக்கூடாது. இது கடுமையான உத்தரவு என்றார். மறுநாள் பனிசறுக்கு வண்டியில் வெள்ளாட்டுகளை பூட்டி ஒரு காலில் மட்டும் செருப்பு அணிந்து முயல் ஒன்றை தெரியும்படியும் சிட்டுக்குருவி ஒன்றை தெரியாமலும் எடுத்துச் சென்றாள் கவின்நிலா. அவள் மிகுந்த புத்திசாலித்தனத்துடன் வருவதைக் கண்ட பெரியவர் அவள் மீது நாய்களை ஏவினார். பதிலுக்கு இவள் முயலை வெளியே விட நாய்கள் முயலை துரத்தின. இதோ உங்களுக்கு ஒரு சிறிய பரிசு என்று சிட்டுக்குருவியை கொடுத்தாள். அது அவரது கையில் சிக்காமல் பறந்து விட்டது. தான் சொல்லியபடி வந்துவிட்ட அவளை நினைத்து பெருமைப்பட்டார் பெரியவர். கவின்நிலா, நீ புத்திசாலிதான் என்று பாராட்டிய பெரியவர் அவளுக்கு பரிசுகள் அளித்து அனுப்பி வைத்தார். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமான கதை. இந்த கதையை நான் ஒரு ரீகேப் சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. அதுல தம்பி கொஞ்சம் வறுமையில வாடி இருக்காரு, அண்ணன் கொஞ்சம் வசதியா இருக்காரு. இதனால தம்பி என்ன பண்றாரு, அண்ணன் கிட்ட போய் உன்கிட்ட இருக்க பசுல ஒரு பசு குடுனா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அண்ணனும் அந்த பசுவை கொடுக்க சம்மதிக்கிறாரு. ஆனா ஒரு கண்டிஷன் போடுறாரு, ஒரு வருஷம் ஃபுல்லா நீ என் வயல்ல நிலத்துல வந்து வேலை பார்க்கணும்னு சொல்றாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் அன்னையிலிருந்து ஒரு வருஷம் ஃபுல்லா அண்ணனோட நிலத்துல வேலை செய்யறாரு. அது மட்டும் இல்ல, மாட்டையும் தங்கிட்ட வச்சுக்கிறாரு. ஒரு வருஷம் கழிச்சு தம்பி அண்ணனோட நிலத்துக்கு வேலை செய்ய போகல. உடனே அண்ணன் வந்து கொடுத்த மாட்டை திரும்பி வாங்கிக்கிறாரு. தம்பி கேக்குறாரு, அதான் நான் ஒரு வருஷம் உன் நிலத்துல உழைச்சேன்ல, அந்த பசு எனக்கு தானே சொந்தம்னு சொல்றாரு. அதுக்கு அண்ணன் என்ன சொல்றாருன்னா, ஒரு வருஷமா இந்த பசு கொடுக்குற பாலை கறந்து வித்தல, சோ அதுக்கும் இதுக்கும் சமமா போச்சு, இது ஏன் பசு கொடுத்துருன்னு எடுத்துட்டு போறார். இது சண்டை, இந்த அண்ணன் தம்பி சண்டை கொஞ்சம் கொஞ்சமா அதாவது கைகலப்பு வரைக்கும் போகுது. வாய் தகராறு முத்தி கைகலப்பு வரைக்கும் போகுது. இந்த வழக்கை கொஞ்சம் பெரியவர்கிட்ட எடுத்துட்டு போறாங்க. அந்த ஊர்லயே ரொம்ப அறிவாளியான பெரியவர்கிட்ட எடுத்துட்டு போறாங்க. இந்த வழக்கை விசாரிச்ச பெரியவர் வந்து 3 கேள்விகளை, அதாவது 3 பசில்ஸை அண்ணன் தம்பி முன்னாடி வைக்கிறார். 3 புதிர்கள்னு சொல்லுவாங்க. அந்த புதிர்களை வைக்கிறார். என்னன்னா, நம்ம வயிற்றை நிரப்புவது எது, நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுப்பது எது, மூன்றாவது ரொம்ப அதிவேகமா போகக்கூடியது எதுன்னு சொல்றாரு. உடனே நீங்க 2 பேரும் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா யோசிச்சு நாளைக்கு காலையில என்னை வந்து பாருங்கன்னு சொல்லி பெரியவர் அனுப்பி வச்சிடுறாரு. மறுநாள் காலையில அண்ணன் வரான். அந்த பெரியவர்கிட்ட வந்து சொல்றான், யார் இந்த புதிருக்கு விடை சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் பசுன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. மறுநாள் காலையில அண்ணன் வந்து என்ன சொல்றான்னா, நம்ம வயிற்றை நிரப்புவது அறுசுவை உணவு, நமக்கு ரொம்ப சந்தோஷம் தருவது பணம், பெட்டி ஃபுல்லா இருக்க பணம். அதுக்கப்புறம் ரொம்ப ஃபாஸ்டா ஓடுறது, ரொம்ப வேகமா ஓடுறது யாருன்னா வேட்டை நாய்கள் தான், முயலை துரத்திக்கிட்டு வேகமா ஓடும்னு சொல்றாரு. உடனே பெரியவர் சொல்றாரு, இது தப்பான பதில்னு சொல்றாரு. தம்பியையும் கூப்பிட்டு அனுப்புறாரு. தம்பியும் வராரு. தம்பி வந்த உடனே இந்த 3 கேள்விக்கான பதில பெரியவர் கேட்கிறாரு. தம்பி கரெக்டா பதில் சொல்றாரு. முதல் கேள்விக்கான பதில், நம்ம வயிற்றை நிரப்புவது வந்து இந்த பூமி தான். இந்த பூமியில விளையிற அரிசி, பருப்பு, காய்கறி, உணவு தானியங்கள், கிழங்கு வகைகள், பழங்களை வச்சுதான் நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லாம இந்த பூமியில வாழ்ற நிறைய பறவைகளும் விலங்குகளும் சாப்பிட்டு அதுங்களோட வயிற்றையும் நிரப்புறது இந்த பூமி தான்னு சொல்றாரு. ரெண்டாவது, சந்தோஷம், ரொம்ப அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது தூக்கம் தான். ஒருத்தன் தூக்கத்துக்காக தன் கையில இருக்க பணத்தை கூட இழந்திருக்கிறான். தூக்கம் வந்து ஒரு மனுஷனுக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்றாரு. மூணாவது விடை வந்து எது வந்து ரொம்ப வேகமா போகக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எண்ண ஓட்டங்கள். அதாவது நம்ம சிந்தனைகள் வந்து நம்ம எங்க போகணும்னு நினைக்கிறோமோ அங்க இருக்கும். இல்ல கிளாஸ்ல லெசன் நடத்திட்டு இருப்பாங்க டீச்சர், ஆனா நம்ம சிந்தனை ஃபுல்லா வீட்டில் ஓடுற இந்த வீடியோ கேம்ஸ், கார்ட்டூன்ஸ் இதுல தான் மண்டைக்குள்ள இருக்கும். நம்ம சிந்தனைகள் எங்கேயோ போதில்ல, நம்ம எங்கேயோ இருக்கோம், எங்கேயும் போதில்ல. ஸோ மிக வேகமாக போகக்கூடியது நமது சிந்தனைகள்னு தான் பதில் சொல்றாரு தம்பி. இதை கேட்ட பெரியவர் ரொம்ப சந்தோஷம், உன் பதில் எல்லாமே கரெக்டு, உனக்கு தான் பசுன்னு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லை, இந்த கேள்விக்கான பதிலெல்லாம் உனக்கு யாரு சொல்லி கொடுத்தான்னு கேட்டாரு. என் மகள் கவின் நிலா அப்படின்னு வந்து சொல்றார். கவின் நிலா, உன் மகள் வந்து அவ்வளவு அறிவாளியா, இதை நான் சோதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்றாரு. ஒரு 10 அவிச்ச முட்டை பாயில் பண்ண எக் எடுத்து அவர் அந்த தம்பி கையில கொடுத்துட்டு, நீ போய் இதை உன் பொண்ணு கிட்ட கொடுத்து ஒரே நாள் ராத்திரியில இதை பொரிய வச்சு குஞ்சுகளாக்கி கோழிகளாக்கி அந்த கோழிகள் போடுற முட்டையை நாளைக்கு எனக்கு ஆம்லேட் போட்டு கொண்டு வான்னு சொல்றார்.
அந்த அப்பா கொண்டு வந்த இந்த 10 முட்டையும் அவிச்ச முட்டை. அவிச்ச முட்டைன்னா பச்சை முட்டையை தான் அடை காக்க முடியும். அவிச்ச முட்டை ஆல்ரெடி உள்ள வெந்து இருக்கும், அதை அடை காக்க முடியாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட கவின்நிலா என்ன பண்றா, வேக வச்ச பயிரை எடுத்து கொடுக்குறா. என்ன பயிர்? வேக வச்ச துவரம் பருப்பை எடுத்து கொடுக்குறா. வேக வச்ச துவரம் பருப்பு நிலத்துல போட்டா விளையாது, ஏன்னா ஆல்ரெடி அது உள்ள வெந்துருச்சு, நிலத்துல போட்டா வேகாது. அவ என்ன சொல்றா கவின்நிலா, அப்பா இந்த பானையில இருக்க துவரம் பருப்பை எடுத்துட்டு போய் அந்த பெரியவரோட நிலத்துல போட்டு என் கோழிகளுக்கு தீனியா மாத்தி கொண்டு வாங்க, இதை விளைய வச்சு என் கோழிகளுக்கு தீனியா மாத்தி கொண்டு வாங்க, அப்புறம் நான் அவரு சொன்னதை செய்யறேன்னு சொன்னான். இதை கொண்டு போய் அந்த பானையை கொண்டு போய் அவங்க அப்பாவும் கவின்நிலாவோட அப்பாவும் பெரியவர்கிட்ட கொடுத்துட்டு, இதை என் பொண்ணு கொடுத்துட்டு நீங்க கொடுத்த முட்டைகள் கோழி பொரியிற குஞ்சுகளுக்காக தீனி பண்ண சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவர் என்ன சொல்றாரு, அந்த பானையை தூக்கி பார்த்துட்டு அவருக்கு புரிஞ்சிடுது, இந்த பொண்ணு நம்ம போட்ட புதிருக்கு எதிர் புதிர் போட்டு அனுப்புறா. அவிச்ச முட்டை எப்படி குஞ்சு பொரிக்காதோ அதே மாதிரி வேக வச்ச துவரம் பருப்பும் முளைக்காது. இதுல போட்டா நம்ம நிலத்துல போட்டா விளையாது, செடியா வளராது. இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அந்த பருப்பு எல்லாத்தையும் எடுத்து நாய்கிட்ட கொட்டிடுறாரு. உடனே பெரியவர் ஒரு சணல் கண்டு, சணல் கண்டுனா என்னன்னா இந்த தேங்காய் நார் இருக்கும் பாத்தீங்களா, அந்த தேங்காய் நாரை ஒரு பெரிய கயிறா மாத்தி அதை சணல் கண்டு அதை வந்து நிறைய திங்ஸ் அதோட சேர்த்து அதை வந்து ஒரு கயிறா மாத்தி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க கயிறை வந்து கொடுக்கறாரு. கொடுத்துட்டு சணல் அந்த கயிறை பண்டலா இருக்க அதை கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு துணி தைக்க சொல்லு அப்படின்னு சொல்றாரு. நம்ம கவிநிலா என்ன பண்றா, அந்த சணல் கண்டை அவங்க அப்பா கிட்ட இருந்து வாங்கி பார்த்துட்டு ஒரே ஒரு சின்ன குச்சி எடுத்து இந்த நூல் நோக்க ராட்டினம் கேக்குறா. இந்த காந்தி தாத்தா கையில எல்லாம் ராட்டினம் இருக்கும்ல, அந்த காலத்துல நூல் நோப்பாங்க, அதுலதான் ட்ரெஸ் தைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்ய சொல்லி ஒரு குச்சியை கொடுக்குறா. பெரியவருக்கு ரொம்ப இவ ரொம்ப அறிவாளி அப்படின்றது புரிஞ்சிடுது. நம்ம என்ன புதிர் போட்டாலும் அதுக்கு வந்து இவ எதிர் புதிர் போடுறா. நம்ம ஒரு சணல் கண்டை கொடுத்தோம், சணல் கண்டுல துணி செய்ய முடியாது. அதே மாதிரி இவ கொடுத்த குச்சிலையும் நூல் நோக்குற ராட்டினம் செய்ய முடியாது அப்படின்றத நம்ம பெரியவர் வந்து நல்லா உணர்ந்துட்டார். உணர்ந்த பெரியவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு உன் பொண்ணு ரொம்ப அறிவாளி தான் நான் ஒத்துக்கிறேன், ஆனா அவளை வந்து நாளைக்கு என்னை வந்து பார்க்க சொல்லு. எப்படி வந்து பார்க்கணும்னா நடக்கவோ சவாரி செய்யவோ கூடாதான், வெறுங்காலுடனோ செருப்புடனோ வரக்கூடாதான், பரிசுடனோ பரிசு இல்லாமலும் வரக்கூடாதான். இது கடுமையான உத்தரவுன்னு சொல்றாரு. உங்களுக்கு புரியுதா இத படிச்சா? வெறும் காலோட எப்படி வர முடியும்? நடக்கவோ சவாரி பண்ணவோ கூடாதான், ஒரு செருப்பு, அதாவது செருப்பு போட்டும் இருக்கக்கூடாதான், செருப்பு போடாமலும் இருக்கக்கூடாதான், பரிசோடவும் வரக்கூடாதான், பரிசு இல்லாமலும் வரக்கூடாதான். இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விளங்காத ஒரு விஷயத்த சொல்லி அனுப்புறாரு. ஆனா நம்ம கவின் நிலா அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆடு கட்டுன ஒரு மர பலகையில அமைதியா உட்கார்ந்து வரா. அவ காலில் ஒரு காலில் செருப்பும் ஒரு காலில் செருப்பு இல்லாமலும் வரா. ஒரு முயலையும் ஒரு சிட்டுக்குருவியையும் எடுத்துட்டு வரா. இதை பார்த்த பெரியவர் என்ன பண்றாரு, ஆஹா இவ இந்த புதிரையும் இவளை வந்து கஷ்டப்படுத்தணும்னு நம்ம சொன்ன ஒரு விஷயத்த அதை கூட அவ வந்து அழகா யூஸ் பண்ணிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நாயை கழட்டி விடுறாரு. நாயை கழட்டி விட்டோன்னே நம்ம கவின் நிலா கையில இருக்க முயலை நாய் பக்கமா விடுறா. இந்த முயலை பார்த்தோன்னே நாய்கள் எல்லாம் முயலை துரத்த ஆரம்பிச்சிடுது. இந்த வண்டியிலேருந்து இறங்கும் போது தான் கவின் நிலா காலை பார்க்குறாரு. இது செருப்பு இல்லாமலும் இருக்கு, இது செருப்போடவும் இருக்கு. கிட்ட போன கவின் நிலா அவருக்கு ஒரு பரிசு, கையில இருந்த குருவியை கொடுக்குறா. இந்தாங்க இது உங்களுக்கான பரிசுன்னு. அந்த குருவியும் அவர் வாங்கறதுக்குள்ள பறந்து போயிடுது. ஸோ பரிசு இல்லாமலும் வரலாம், பரிசோடவும் வரக்கூடாது, பரிசு இல்லாமலும் வரக்கூடாதுன்னு சொன்னாருல்ல, அது நடந்து போகுது. இந்த அறிவாளித்தனத்தெல்லாம் பார்த்து அந்த பெரியவர் கவின் நிலாவை பயங்கரமா புகழ்ந்துட்டு அவளுக்கு பிளஸ்ஸிங்ஸும் தராரு. இது ஒரு நல்ல கதை. இதை நீங்க வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே குட்டீஸ், வாங்க புக் பேக் எக்ஸசைஸ்க்கு போகலாம். தமிழை வாசிங்க, தமிழ் வாசிக்கிறத நிறுத்திடாதீங்க, தயவு செய்து சொல்றேன். தமிழ் வாசிப்பு நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா. தினமும், ஆக்சுவலி இந்த கதையோட நீதி என்னன்னா, இதை மறந்துட்டேன். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ஒரு அறிவாளிக்கு மேல அறிவாளி இந்த உலகத்துல உண்டு. நாம தான் அறிவாளின்னு எப்பவுமே நினைச்சுக்க கூடாது. நம்மளை விட அறிவாளிலாம் இந்த உலகத்துல இருக்கதான் செய்யறாங்க. தினமும் என்ற இச்சொல்லின் பொருள் என்ற தினமும் என்ற சொல்லின் பொருள் நாள்தோறும். ஆப்ஷன் ஆ நாள்தோறும். பனிச்சறுக்கு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பனி கூட்டல் சறுக்கு. பனி கூட்டல் சறுக்கு. வேட்டை கூட்டல் நாய் இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது வேட்டை நாய். இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது வேட்டை நாய். பாருங்க, அடுத்து இது பார்க்கலாம். எதிர்ச்சொல்லுடன் இணைப்போமா. குறைய, நிறைய, மெல்லிய, தடித்த, முடியும், முடியாது, விரைவாக, மெதுவாக, கொழுத்த, இளைத்த. 1 2 4 3 5. குறைய, நிறைய, மெல்லிய, தடித்த, முடியும், முடியாது, விரைவாக, மெதுவாக, கொழுத்த, இளைத்த. ஓகேவா குட்டீஸ், நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்ததுக்கு போலாமா?
இங்கே பாருங்க, விளையாடலாம் வாங்க. தூண்டில் மீன் விளையாட்டு. மீன் வடிவத்தில் அட்டைகளை வெட்டி கொண்டு அட்டையில் பின்வரும் சொற்களை எழுதி கொள்ள வேண்டும். அட்டையில் குண்டூசியை குத்தி வகுப்பறையில் நடுவில் வட்டமிட்டு அதில் அட்டைகளை பரப்பி வைக்க வேண்டும். இது கிளாஸ் ஆக்டிவிட்டி, உங்களுக்கே தெரியும், குரூப் ஆக்டிவிட்டி. இதை வந்து நீங்கள் குரூப்பாக செய்யுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை, முட்டைகள், இந்த வார்த்தைகளுக்கு இது வந்து ஒருமையில் இருக்குது, இந்த வார்த்தைகளுக்கு பன்மையாக மாற்ற வேண்டும். இது குரூப் ஆக்டிவிட்டி, நீங்கள் கிளாஸில் செய்யுங்க. நம்ம மற்றதை பார்க்கலாம். மொழியோடு விளையாடு. புகை வண்டி. இந்த புகை வண்டின்ற வார்த்தையிலிருந்து நிறைய வார்த்தைகளை பிரிக்க முடியும். புகை, வண்டி, கை, வடி, வகை, கைவண்டி. ஓகேவா? அது கவிதை பாட்டு. இந்த வார்த்தையிலேருந்து இத்தனை வார்த்தை நம்ம தயாரிக்க முடியும். கதை, பாட்டு, பாடு, தை, பாதை, பாப்பா. ஓகே, பாப்பா எல்லாம் எழுதிக்கோங்க. பருத்தி ஆடை, பருத்தி, கடை, ஆடை, படை, ஆதி, கரு. நோட் பண்ணிக்கோங்க குட்டீஸ், பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள சொல், கொடுக்கப்பட்ட சொல்லின் பொருள் கட்டத்தில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கிறது, கண்டுபிடித்து எழுதுக. இந்த சொல்லோட பொருள் சதம். சதம்னா என்ன? 100. 100 சதம். சதம்னா 100. சித்திரம். சித்திரம்னா இங்க பாத்தீங்கன்னா சித்திரத்துக்கு ஒத்த வார்த்தை இது உள்ள இருக்கு. சித்திரத்துக்கு ஒத்த வார்த்தை ஓவியம். ஓ வி யா இம், ஓவியம். நட்சத்திரம். நட்சத்திரத்தோட ஒத்த வார்த்தை இது உள்ள இருக்கு. விண்மீன். We in me இன், விண்மீன். நீங்க நோட் பண்றதா இருந்தாலும் நோட் பண்ணிக்கலாம். ஓ வி யா இம், ஓவியம். விண்மீன். We in me இன், விண்மீன். இப்படி வட்டமும் போட்டுக்கலாம். நோட் பண்ணி நீங்கள் பத்திரமா எழுதிக்கலாம். ஓகேவா குட்டீஸ்? இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.